ஸோ வணக்கம் நண்பா, இந்த வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு செவன்த் ஆனிவர்சரி ஃபேக்ட்ரியில் எத்தனை பாக்ஸ் கொடுத்துருக்க போகிறாங்க. இந்த வீடியோ அன்னைக்கே எடுத்து வச்சிட்டேன், நான் போடலை பார்த்துடுங்க, அவ்வளோதான். என்னடா எத்தனை பாக்ஸ்டா டேய் டேய், எனக்கு சரியாக ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே பாருங்களேன், கிஃப்ட் பாக்ஸ் நல்லா இருக்குங்க. எனக்கு ஆனிவர்சரியில் அது ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த செவன்த் ஆனிவர்சரியில் இந்த ரூட் பாக்ஸ் இதில் டோக்கன் எடுத்து எடுக்கிற மாதிரி கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா எப்போவுமே ஆனிவர்சரி ஈவெண்ட் ஏதாவது வந்தால் கூட டோக்கன் எடுத்து இது பண்ணுற மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, இவங்களுக்கு கொஞ்சம் புதுசாகவே கொடுத்துருக்காங்க. சரி பரவாயில்ல, எப்படினாலும் கொடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன். ஒரு ஒரு பாக்ஸாக உடச்சி உடச்சி எடுக்கிறவங்களோ என் டீம்மேட்டு மூணு பேரும் எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவன் ரிவே பண்ணுவானா மாட்டானா அப்படின்ட்டு. ஏன்னா இவ்வளோ டோக்கன் கிடச்சிச்சி, நம்மளால் சும்மா விட முடியுமாங்க, டக்குன்னு விட்டு போக முடியுமா அப்படி இருந்துச்சு. அப்புறம் இந்த ஒரு ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாவில் டிஸ்கவுண்ட்டு. இந்த ஒரு குரூப் அமௌண்ட்டு. டேய் என்னதுடா இது, கொஞ்சம் ட கம்மி டைமண்ட் வந்திருந்தா கூட எடுத்துருக்கு, ஆஃபரில் வந்திருந்தா கூட எடுத்துருப்பேனடா அப்படின்னு யோசித்தேன். சரி ஓகே, இது ஒரு கண்டென்ட் ஆகட்டுமே சொல்லிட்டு நான் அன்றைக்கே எடுத்து வச்சிட்டேன். இந்த ஆஃபர்லாம் அன்றைக்கே வந்துட்டுங்க. ரொம்ப ரேங்க் சீசன் இறங்குறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் ரேங்க் சீசன் வீடியோ நான் போடலை, அது கொஞ்சம் எடுத்து வச்சு போடுறேன் சரிங்களா. ஏன்னா ரேங்க் சீசன் வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்கணும், கண்டென்ட் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் அடுத்த ஒரு விஷயம், என்ன ஒன்று தப்பு பண்ணிட்டேன் தெரியுமா? நூற்றி தொண்ணூத்தஞ்சு டைமண்டு எக்ஸ்ட்ரா நூறுரூவா எண்பது ரூபா டாப் அப் பண்ண நினைக்கிறேன். ஒரு தப்பு பண்ணிட்டேன். அந்த ஒரு M I double barrel M ten X care இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டில் கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பின்னு தான் நம்மளுக்கு பாருங்கள் பத்து டைமண்டு, அப்புறம் ப ஃபஸ்ட் ஸ்பின்னு தான் பத்து தொண்ணூறு டைமண்டாக இரநூறு, ஆமாம் நூறு டைமண்ட் கேட்டிருந்தாங்க. இதை நம்பிட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன தப்பு பண்ணிட்டேன், ஒன்று ஒன்றா ஸ்பின் பண்ணுவேன் பாருங்க. இந்த க்ரோஸால் இது ஏதாவது ஒரு கன் ஸ்கின் கிடைக்குன்னு பார்த்தா என் லக்குக்கு சத்தியமாக கன் ஸ்கின்னு கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரம் டைமண்டு கிட்ட வேஸ்ட் பண்ணியிருக்கேங்க. வேஸ்ட்டு பண்ணதை ரெண்டாயிரம் டைமண்டு வேஸ்ட் பண்ணியிருக்கேன். அது ரெண்டாயிரம் டைமண்டு ஒருத்தா வேறு எதுலையாட்டும் புயா பஸ் பண்டலு இல்லை ஒரு ஹைப்பர் புக்குக்கு போட்டிருந்தா கூட ஒரு ஒர்த்தான பொருளாக கிடச்சிருக்கும். அப்படி தான் யோசித்தேன், இதுக்கு ஏன்டா நம்ம இதெல்லாம் இப்படி இவ்வளோ போய் வேஸ்ட்டு பண்ணணும்னு யோசித்தேன். ஏன்னா லாஸ்ட் மினிட் கொடுக்கவே இல்லை பாருங்க. பத்தா இவ்வளோ டைமண்டு கொடுத்து ஏன்டா உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிங்க. அடுத்த ஸ்பின்லாம் இருபது டைமண்டு இரநூறு டைமண்டுக்கு காட்டிட்டாங்களே. அப்போ இவ்வளோ நாளாக ஏமாத்தம் தானே செஞ்சீங்க. யாருக்கா லக்கு இருந்தால் மட்டும் தான் கிடைக்கும். நம்மளுக்கு சத்தியமாக லக்கு சுத்தமாக நம்ம ஐடிக்கு இந்த இது இருக்குது. ஆனால் ஒரு சிலது கொடுக்குறான், புயா பஸ் இதில் உள்ள கிரேட்டில் கூட கொடுத்தான். ஆனால் இந்த மாதிரி இதில் நம்மளுக்கு லக்கு இருக்கா இல்லையான்னு தெரில. அன்றைக்கி விஎஸ்எஸ் அது யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு நினச்சி தான் நம்ம ஐடிக்கு அது கிடச்சிச்சா கம்மி டைமண்டுக்கா என்னன்னு தெரில. ஓரளவுக்கு கன் ஸ்கின்னு ஒருத்து. இப்போவும் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வீடை கட்ட ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கலேன், டாப்அப் பண்ணுறதை விட்டுருவேன். சுத்தமாக ஒதுங்க மாட்டேன், பக்கம் வராது, இன்ட்ரெஸ்ட் வராது. கேமே அதிகமாக விளாடுவேனான்னு தெரில. சேனலில் வீடியோ வந்து எப்படி போட போகிறேன்னு எனக்கே தெரில. வீடியோ போடணுன்னு இருக்கேன், நம்மளோட வீடை கட்டும் போதெல்லாம் போடணுன்னு இருக்கேன், ஓகேங்களா. அப்புறம் இந்த ஒரு எஃப்எஃப் டோக்கன், இந்த ஒரு பண்டில் இரநூறு டோக்கனு. சரி இது ஒரு கலெக்ஷன் ஆகட்டும்னு சொல்லி போட்டேன். ஏன்னா நம்ம ட்ரெஸ் கலெக்ஷன் நம்மகிட்ட சுத்தமாக இல்லை, அதனால தான். Okay bye, see you, tata. இன்னும் நல்ல வீடியோ மீட் பண்ண, பாய்.